இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி அஞ்சு டிசம்பர் வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் தாமதம், மிதுனம் நிம்மதி, கடகம் குழப்பம், சிம்மம் வரவு, கன்னி பக்தி, துலாம் பேராசை, விருச்சிகம் அமைதி, தனுசு வெற்றி, மகரம் நலம், கும்பம் ஆர்வம், மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.